மகர ராசி நேயர்களே, குரு அருள் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒளி இல்லாத இரவுக்கு சமம். குரு பார்வை விழுந்த இடத்தில் துன்பம். ஆனால் குரு நேரடியாக மாறும்போது சில முதலீடுகள், புதிய வாய்ப்புகள், சில லாபங்கள் வந்து சேரும். குடும்ப உறவுகளில் சில மனக்கசப்பு ஏற்படும். பெற்றோர்கள் மற்றும் சகோதரர்களோடு கருத்து வேறுபாடுகள், தொழில் கடன் சம்பந்தமான சில விஷயங்கள் அதிகரித்து இருக்கும். திருமணம் மறுமணம் சம்பந்தப்பட்ட சிறப்பாக இருக்கும். விவாகரத்து பதிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ இருக்க மகான் தரிசனம் பண்ண போறீங்க. அந்த மகான் உங்களை பார்த்துட்டாலே, உங்களுக்கு அந்த குரு பார்வை கிடைச்சிட்டாலே மிக சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பார்வை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லுவோம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ. மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குரு ஆசீர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள், கிரக வக்கரங்கள், ஆதிசாரம், கிரக பயிற்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது குரு வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, வக்கரகதி, வக்கர நிவர்த்தி அப்படின்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் 18/11/2025 முதல் 17/11/2026 வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் வக்கர கதியாகி பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2026 புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிதுன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஜாதகத்தில் குரு நன்னா இருக்கணும். குரு நன்னா இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குருவை வைத்து தான் நம்ம கேட்கறது. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி, எதை வச்சு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்திரகாரகன். புத்திரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்கார். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இருக்காது, நீச்சம், உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அப்போது அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டால் புத்திரபாக்கியம், குழந்தைக்கு புத்திரபாக்கியம் அந்த யோகம் வந்துருத்தாங்கிறத தான் கல்யாண குரு பலனாக வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான இந்த வக்கரகதி வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும், 12 ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன கவனமாக இருக்கணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோஸ் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, குரு அருள் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒளி இல்லாத இரவுக்கு சமம். குரு பார்வை விழுந்த இடத்தில் துன்பம் நிலைக்காது. குரு தரிசனம் செய்தால் கடன் தீரும், கஷ்டம் தீரும். குரு அருளால் அறிவும் அதிர்ஷ்டமும் சேரும். குரு கையேந்து செல்லும் வழியில் எல்லா தடைகளும் குறையும். குரு சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லும்போது சிறப்பாக இருக்கும். குரு பார்வை விழுந்தால் உங்கள் வாழ்க்கை ஒளிரும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குருவினால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு குரு தற்போது மூன்றாம் பாவத்தில் ஒரு சில பாவங்கள், சில சில விஷயங்கள் எடுத்துக்கும் பொழுது இது வேலை, சொத்து, சொந்த முயற்சி, குடும்ப உறவு, நிலம் குறிக்கும் இடம். சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காலத்தில் சில தாமதங்கள், சிக்கல்கள், மன அழுத்தம் ஏற்படலாம். பழைய பிழைகளை திருத்திக் கொள்ளும் அரிய வாய்ப்பு. ஏற்கனவே தவறு பண்ணியிருந்தால் அதை திருத்திக்கோங்க. ஏற்கனவே சில விஷயங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பணவரவு தாமதமாகும், கடன் மீட்பு சற்று சிக்கல், சொத்து, நிலம், வீடு வாங்கும் முயற்சி தாமதம். ஆனால் குரு நேரடியாக மாறும்போது சில முதலீடுகள், புதிய வாய்ப்புகள், சில லாபங்கள் வந்து சேரும். குடும்ப உறவுகளில் சில மனக்கசப்பு ஏற்படும். பெற்றோர்கள் மற்றும் சகோதரர்களோடு கருத்து வேறுபாடுகள் உண்டு. குருவின் அருளால் உறவு மீண்டும் மகிழ்ச்சி, நிகழ்ச்சிகள், சில நல்ல நல்ல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் பேசலாம், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலாம். காதல் உறவில் சற்று தாமதம், புரிதல் பிழை இருக்கும். திருமண முயற்சியில் தடைகள் ஏற்படும். குருவின் அருள் வந்தவுடன் நிச்சயம் முடிவு கிடைக்கும். வேலை வாய்ப்பில் தாமதம். சில பேருக்கு மேலதிகாரிகள் இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் ஏற்படும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதவி உயர்வு, புதிய பணி வாய்ப்பு எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மூட்டு வலி, முதுகு வலி, அதே போல் மன அழுத்தம், ரத்த அழுத்தம் உண்டு. யோகா, நடைப்பயிற்சி இதெல்லாம் செய்யறது நல்லது. கூடியமான வரைக்கும் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக இருக்கணும். அதே போல் வியாழக்கிழமையில நிறைய சுவாமி தரிசனம் பண்ணுறது, வியாழக்கிழமையில நிறைய நல்ல விஷயங்களை போதிக்கிறது, ஒரு டியூஷன் எடுக்கிறது, இதான் நல்ல விஷயங்கள் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. தொழில் கடன் சம்பந்தமான சில விஷயங்கள் அதிகரித்து இருக்கும். திருமணம், மறுமணம் சம்பந்தப்பட்ட சிறப்பாக இருக்கும். விவாகரத்து பதிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ இருக்கிறது பத்தாது. அரசியல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சற்று தாமதிக்கும். அதே போல் அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையே அப்படிங்கிறத சொல்லுங்க. உடல்நல பாதிப்பு அதிகமாக வரும். ரெண்டாவது சில கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்கும். கருத்து வேறுபாடுகள்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் வரும்.
வீட்டு பிரச்சனை, சொந்த பிரச்சனை, வெளியில் போனால் ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகள், மனசங்கடங்கள். திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி. இதில் திருவோண நட்சத்திரம் மகர ராசி கொஞ்சம் தப்பிச்சிருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ராகு திசை வரும்போது படாத பாடு படுத்தி எடுத்து 3 6 18 வருஷத்தில் குறைஞ்சபட்சம் 12 வருஷமாவது அவங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, அவங்களுக்கு அதே தான் நிறைய பிரச்சனைகள் உண்டு. ஆரம்பத்திலையும் சந்திச்சிருப்பாங்க, மத்தியம வாழ்க்கையிலும் சந்திச்சிருப்பாங்க. ஏதோ கிரகங்கள் நல்லா இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதே போல் உத்திராட நட்சத்திரம் மகர ராசி ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இது போல் இந்த சில விஷயங்கள் அப்படின்னு வரும்போது குருவுடைய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது குருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, அதாவது நீங்கள் ஒரு கோவிலில் தான் போய் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் போகணும் செய்யணும். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே குரு பகவான் இருக்கார், அங்கே கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் எந்த இடத்துல செய்கிறீங்கன்றதுனால, எந்த குருக்கு செய்கிறீங்க, அந்த குரு ஸ்தானத்தில் எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் மிகவும் முக்கியமானது. ஸோ அதை மட்டும் நிறையா பண்ணிகிட்டே வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை. குருக்கு எவ்வளவு நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோ கூட நல்லது குரு வழிபாடு. அதனால தாங்க அந்த ஆதி காலத்திலே சில விஷயங்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை கோளாறு பதிகம் கேட்டிருக்கீங்களா? மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால், ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு ரெண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. குரு என்னைக்குமே குருவுடைய சொல் பேச்சு, குரு கேட்கறது, குரு சொல்றது, அதாவது நவக்கிரகத்தில் இருக்கிற குரு ஒன்று. ரெண்டாவது நீங்கள் யாரை குருவாக எடுத்துக்கிறீங்களோ அவங்க போகர், ஜீவ சமாதிகள் நிறைய இருக்குல்ல, அது மாதிரி நீங்கள் போய் சுவாமி தரிசனம் பண்ணுறது, திருவண்ணாமலை போயிட்டு வர்றது, திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றது. குரு ஆசீர்வாதம் கிடைத்தால் உங்களுக்கு சிறப்பு. யாரை நீங்கள் குருவாக எடுத்துட்டுருக்கீங்களோ அது குரு பார்வைப்பட்டாலே சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு மகான் தரிசனம் பண்ண போறீங்க, அந்த மகான் உங்களை பார்த்துட்டாலே உங்களுக்கு அந்த குரு பார்வை கிடைச்சிட்டாலே மிக சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பார்வை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பார்வை அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்ததாக ஸ்லோகங்களை வந்து என்றைக்குமே விடாமல் சொல்லுங்கள். வியாழக்கிழமையில கூடியமான வரைக்கும் விரதம் இருங்க. வியாழக்கிழமையில விரதம் இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் தான். வியாழக்கிழமையில விரதம் இருக்கிறது உணவே மருந்து. வியாழக்கிழமையில விரதம் இருங்க. வியாழக்கிழமையில நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. வியாழக்கிழமையில விரதம் இருக்க முடியாது, நீங்கள் பிறந்த கிழமையில விரதம் இருங்க. ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, சனி, வாரத்தில் 7 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக பிறந்திருப்பீங்களே, அந்த ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் இருந்து பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணுங்கள். கூடியமான வரைக்கும் யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போகாதீங்க. வம்பு சண்டைக்கு போக வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. வண்டி வாகனங்களில் பெண்கள் ரொம்ப கவனமாக போங்க, கவனமாக வாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் கவனமாக இருக்கும். பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், ஒரு ட்ரெஸ் வாங்குறது, ஒரு வெடி வெடிக்கிறது, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய போகிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்கன்னா you share with your husband everything, present, past, future, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் you have to share with your husband. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்க. சொன்னீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். சூப்பர். வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது குரு வக்கர பலன், வக்கர கதி, வக்கர நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் எல்லாமே நம்ம 12 ராசிகளுக்கு கேட்டோம். இந்த 12 ராசிகளுக்கு நம்ம கேட்டது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, சுய ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, பேசுங்க. ஒரு வீடியோ கால் பண்ணுங்க, ஒரு ஜூம் மீட்டிங் கால் பண்ணி பேசி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். என்றைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பரிகாரங்கள், நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன்.